குருப்பியோ நமக. Astro Viruksham சேனலில் பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் அடியேனின் வணக்கம். நம்ம பன்னெண்டு ராசிகளில் கேது நின்னா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லக்னம் முதல் பன்னெண்டு ராசிகளில் கேது நின்னா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராகு கேதுக்கள் அப்படிங்கும்போதே மிக நுணுக்கமாக வந்து நம்ம பலன் எடுக்கணும். அது வந்து ரொம்ப பார்க்க பார்க்க தான் வந்து நமக்கு அதில் ஒரு அனுபவம் கிடைக்குது ஒழிய, எடுத்தோன்னே நமக்கு அதில் பலன் எடுக்கும்போது கொஞ்சம் தவறுதலாக வந்துடுது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். லக்னத்தில் கேது இருக்கிற ராகுவை விட கேது இருப்பது வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆன்மீக நாட்டத்தை நோக்கி அந்த இவரை எடுத்துகிட்டு போயிடும், அந்த ஜாதகரை எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு பொறுமை, நிதானம் எல்லாமே வந்து லக்னக்கேது கொடுத்துரும். ஜோதிட ஞானம், அறிவு எல்லாத்தையுமே அந்த லக்னக்கேதுங்கிறத கொடுத்துரும். அதாவது ஒரு ஜென்ரலாக சொல்லணுன்னா கேது இருக்கிற இடத்து பாவத்தை வந்து நம்ம பற்றற்று விட்டுட்டோம்னா நமக்கு கேது ஹெல்ப் பண்ணிடுவார். அந்த இடத்துக்கான காரகத்துவத்தில் நம்ம ரொம்ப ஈடுபாடோடு இருக்கும்போது கேது வந்து அதை கெடுத்து விட்டுருவார், எதிர்பார்ப்புகளை தரமாட்டார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜாதகம் சொல்லணும். ரெண்டாவது வந்து பேச்சில் தெளிவு. ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பேச்சில் தெளிவு தெளிவாக பேசுவாங்க, வாக்கு இருக்கும். ஆனால் குடும்பத்தை சம பர்சனல் லைஃப் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு மனக்கசப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். கேது அப்படின்னாவே டிட்டாச்மெண்ட். அப்போ அந்த கேது அமர்ற பாவம் ரெண்டாம் இடம் அப்படிங்கும்போது வாக்கு, குடும்பம், தனம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த மூணுலேயும் நம்ம ஈடுபாடு இல்லாமல் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து ஒரு சுமு சுமுக சுகமாக போயிடும், சுபமாக எடுத்துகிட்டு போயிடும். மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் கேது அப்படின்னா சகோதரஸ்தானம், சகோதரர் வழியில் ஒரு நம்ம எதிர்பார்ப்புகளை வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு வசனகர்த்தாவாக இருப்பாங்க, எழுத்தாளராக இருப்பாங்க. தைரியம் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கேது அப்படிங்கும்போது கேதுன்னாவே கத்திரிக்கோல் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம தொழிலையும் அமைச்சிக்கிட்டோன்னா அது யோகத்தை செஞ்சுட்டு போயிடும். நாலாம் இடத்துல கேது அப்படிங்கும்போது நாலாம் இட கேது அப்படின்னா உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் இதில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தில் வந்து நல்லது தான் அப்படிங்கிறத சொல்லலாம். செவ்வாய் கேது அப்படின்னு சேர்ந்துருக்கு அப்படின்னா அது ஒரு சிறப்பு பலனை கொடுத்தா கூட திருமண வாழ்க்கையில் பெண்களுக்கு செவ்வாய் கேது இணைவு ஆண்களுக்கு சுக்கிரன் கேது, ராகு கேது இணைவு, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து தான் பலன் எடுக்கணும். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் திருமண தாமதங்கள் வந்து நிறைய வருது, செவ்வாய் கேது சுக்கிரன் கேது உள்ள ஜாதகங்களில். அதனால் அதை பார்த்து தான் நம்ம பலன் எடுக்க வேண்டியிருக்கும். பூர்வ புண்ணியத்தில் கேது, அஞ்சாம் இடத்துல கேது அப்படின்னா புத்திரர் குறைவு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அஞ்சாம் அதிபதி அதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா கூட அந்த புத்திரர் கொடுத்துட்டு அதனால் ஒரு மனக்கசப்புகளை கொடுத்துரும். அந் அதனால் அந்த கேதுவோட நிலைப்பாடை வந்து ரொம்ப துண்ணி நுண்ணியமாக எடுத்து தான் நம்ம பலன் சொல்லணும். கே குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடாது. எடுத்த உடனே குழந்தைய கொடுத்து அதன் மூலியமான ஒரு கசப்பையும் கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதை வந்து வர்றவங்களுக்கு நம்ம கொஞ்சம் நாசூக்காக புரிய வைக்கணும். ஆறாம் இடத்துல கேது அப்படின்னா அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் சிந்தனையே தான் நிறைய வரும். நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சாலும் அவங்க நெகட்டிவ் தாட்ஸ் தான் அவங்க போவாங்க. அது வந்து அவ்வளோ நல்ல நிலைப்பாடு இல்லை. குரு ப்ளஸ் புதன் வந்து சேர்ந்து இருந்தால் நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கிறது கேது கூட நல்லதில்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். அதுக்கான இதையும் நம்ம பார்க்கணும். அதை கேது அமர்ந்த சாரம் வந்து குரு அணி சாரமாக சுக்கிரன் அணி கிரகங்களோட சாரமான்னு பார்த்துட்டு தான் சொல்லணும். ஏன்னா குரு அணியில் உள்ளவங்களுக்கு நற்பலனையும் சுக்கிரன் அணியில் உள்ளவங்களுக்கு சாதகமற்ற பலனையும் தரக்கூடியது கேது. அதே மாதிரி ஏழாம் இடத்துல கேது அப்படிங்கும்போது அதிக ஆசையை தூண்டிவிட்டு அதன் மூலியமாக பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது வந்து நண்பர்கள், ஜனவசியம், அப்புறம் திருமணம். அப்போ திருமணத்தில் வந்து எதிர்பார்ப்புகள் ஏகப்பட்டது கொடுத்துட்டு அதில் நடக்க விடாமல் செய்கிறதும் இதே கேது தான். ஸோ திருமணத்துக்கு கேது ஏழில் கேது இருக்கிறவங்க, ஏழு எட்டு கேதுல இருக்கிறவங்கெல்லாம் அவங்க எதிர்ப்பத்தை எதிர்பார்ப்பதை விட குறைவான இடத்துலேருந்து பெண் அமையும். அதை ஏற்றுக்கிட்டு வாழ கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை வந்து சுபீட்சமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். எட்டாம் இடத்துல கேது அப்படிங்கும்போது எட்டாம் இட கேது அப்படின்னா நம்மளுடைய மெடிக்கல் அஸ்ட்ராலஜிலன்னு பார்த்தோம்னா மலக்குடலை சுட்டி காமிக்கக்கூடியது. அப்போ மலக்குடல் அதெல்லாம் சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனையை வந்து அதிகமாக கொடுத்துரும் அப்படிங்கிறத நம்ம ப்ரிடிக்ட் பண்ணலாம். அப்புறம் ஆயில் அப்படிங்கும்போது அதுவும் வந்து இருக்கிற சாரத்தை வச்சு தான் அதை நிர்ணயம் பண்ணுது. அதையும் நம்ம பார்த்து பலன் எடுத்து கொடுக்கலாம். ஆயில் வந்து ஆயில் காரகனான சனியோட நிலைப்பாடும் இங்கே பார்க்கணும். அப்படி இருக்குன்னா தீர்க்க ஆயிலை அவங்களுக்கு கொடுத்துருது அப்படிங்கிறத சொல்லலாம். ஆக்சுவலாக எட்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்க வந்து என்னென்னா உணவு சம்பந்தமான சாப்பாட்டில் வந்து கரெக்டாக இருந்துக்கணும். ரெண்டாம் இடத்தை பார்க்கும். எட்டாம் இடத்துல இருக்கிற கேது ரெண்டாம் இடத்தை பார்க்கும். அப்போ வாயை கண்ட்ரோல் பண்ணாவே அங்கே சரியாயிரும். அப்படிங்கும்போது நம்ம என்னென்னா நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள் அந்த விஷயத்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த வித கெடுதலும் பண்ணுறதில்ல. அப்படி இல்லைன்னா மலக்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலையும் மலக்குடல் சம்மந்தப்பட்ட வியாதியிலையும் கொண்டு போய் விட்டுறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஒன்பதாம் இடத்துல கேது அப்படின்னா புரியாத மனிதர், சன்னியாசி, விண்வெளி ஆராய்ச்சி. அதாவது இப்போ சயின்டிஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அவங்க படித்ததுனாலேயே என்னவோ ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாத நிலைமைக்கு பேசுவாங்க. ஸோ சன்னியாசிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் இருக்கும். அதனால் அவங்கள புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வீட்டு அதிபதி என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்த்து தான் இவரோட ஓரளவு எடுக்க முடியும், எடுத்து அவங்களுக்கு பலன் சொல்ல முடியும். பத்தாம் இடத்துல கேது அப்படின்னா ஆன்மீக ஞானம், தெய்வ வழிபாடு, ஆசிரியர் பணி, ஜோதிட ஆராய்ச்சி இதிலெல்லாம் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த வித கெடுதலும் பண்ணல. கேதுவோட தொழில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல், கேதில் வந்து கலர் நூல்கள், நூல் இதெல்லாம் எடுக்கலாம். சுவாமி பூஜை சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் வந்து கேதுவோட காரகத்துவத்தான தொழில்கள் எடுக்கலாம். அடுத்தது கம்ப்யூட்டர், கணினி, இதெல்லாம் வந்து கேதுவோட தொழில் தான் வருது. அப்படி போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த வித சங்கடத்தையும் தொழிலில் கொடுக்கறதில்ல. அதை விட்டுட்டு வேறு டிபார்ட்மெண்ட், வேறு எஜுகேஷன் அந்த மாதிரி போனாங்கன்னா பிரச்சனை வருது. பத்தாம் இடத்துல கேது வரும்போது சித்த வைத்தியம், அதாவது மா மாறுபட்ட வைத்தியங்கள் அப்படின்னு சொல்லலாம். மாறுபட்ட மருத்துவங்கள்னு சொல்லக்கூடிய சித்த வைத்தியம், அப்புறம் இது உங்களுக்கு ஹோமியோபதி, இந்த மாதிரி மாற்று மருத்துவத்தில் போனாலும் அவங்களுக்கு அது யோகத்தை செய்யுது அப்படிங்கிறத சொல்லலாம். பதினொன்றாம் இடம் கேது அப்படிங்கும்போது தெய்வ பணி மூலம் பண வருமானம் வரும். அப்போ கோவில் பூசாரி அவங்க இவங்கெல்லாம் பதினொன்றாம் இடத்துல கேதில் இருப்ப இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதன் மூலயமா வருமானம் பெற்று ஒரு நல்ல வளர்ச்சிக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் கேது அப்படிங்கும்போது செலவுகள் அதிகமாக இருக்கும், பண நஷ்டம் இருக்கும், மோட்சம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி அவங்க பயணப்படுவாங்க. சன்னியாசிகளான வாழ்க்கை இதெல்லாம் வந்து அவங்களோட எண்ண ஓட்டங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போகும். அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற கேது அப்படிங்கும்போது மூ ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது ஆக்டிவேட் பண்ணும்போது தன வருவாய் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அது வந்து அந்த வீட்டோட அதிபதியையும் பொறுத்து தான் ஃபைனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். ஸோ இப்போ கிரகங்களை வந்து பன்னெண்டு வீடுகளில் நின்னா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம ஓரளவு இதில் எடுத்து கொடுத்தாச்சு. இதை வச்சு தான் நம்ம வந்து பலன்கள் சொல்ல போகிறோம். எல்லாரும் படிச்சுட்டு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.